ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் தலவாணிமுத்து ஜோதிடம் சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். இன்று தலவாணிமுத்து ஜோதிடம் சார்பாக 300வது வீடியோவாக முருகனின் அறுபடை வீடுகளை பற்றி பேசலாம் என்று இருக்கிறேன். அறுபடை வீடுகள் வந்து முதலாவது அறுபடை வீடு வந்து திருப்பரங்குன்றம். இங்கு வந்து முருகர் தெய்வானையை மணம் புரிந்த இடம். அடுத்ததாக இரண்டாவது அறுபடை வீடு திருச்செந்தூர் ஆகும். திருச்செந்தூரில் முருகன் வந்து சூரனை வதம் செய்த இடம்தான் திருச்செந்தூர். இங்கு வந்து மலை கிடையாது, கடல் தான் இருக்கிறது. மூன்றாவது அறுபடை வீடு வந்து பழனி. அங்கு வந்து முருகர் வந்து ஒரு பழத்திற்காக, நாரதர் கொடுத்த பழத்திற்காக தன் பெற்றோரை பிரிந்து சென்று ஒரு குன்றின் மேல் நின்றார். அந்த இடம்தான் பழனி மலை. நான்காவது அறுபடை வீடு சுவாமி மலை. சுவாமி மலையில் வந்து பிரம்மனை சிறைப்பிடித்தார். அடுத்ததாக சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை கற்றுக் கொடுத்த இடமும் இந்த நான்காவது படை வீடாகிய சுவாமி மலையில்தான். ஐந்தாவது படை வீடு திருத்தணி. இங்கு வந்து முருகர் வந்து வள்ளி குரத்தியை திருமணம் செய்து கொண்ட இடம்தான் திருத்தணி. ஆறாவது படை வீடு பழமுதிர்சோலை. இங்கு வந்து ஔவையார் வந்து நாவப்பழத்தை வந்து கேட்டார். அதை வந்து நாவப்பழத்தை கொடுத்து அவருக்கு அறிவை கற்பித்த இடம்தான் இந்த பழமுதிர்ச்சோலை. இவ்வாறாக ஆறு படை வீடை பற்றி நான் இன்று சொல்லிக் கொள்கிறேன். ஒவ்வொன்றை பற்றியும் தனி வீடாக நான் சொல்வேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.